வணக்கம். கடவுள்னா யாரு? இந்த கேள்விக்கு பல நூற்றாண்டுகளா நாம பதில் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒருவேளை நம்ம தேடலே தப்பான திசையில போய்கிட்டு இருந்தா, கடவுளுங்கிறது வெளியில தேட வேண்டிய ஒரு புதிரா, இல்ல நமக்குள்ளேயே நம்ம உணர வேண்டிய ஒரு அனுபவமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், நாம கடவுளை எங்க தேடுறோம்? கோவில்லையா? புனித புத்தகங்கள்லையா? இல்ல பெரிய மலை உச்சிகள்லையா? நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கிறதா நம்பி அதை தேட ஆரம்பிக்கிறோம். ஆனா நாம தேடுற இடம் அது சரியான இடம்தானா?
ஆமா, இந்த தேடல் எனக்கோ உங்களுக்கோ மட்டும் சொந்தமானதில்ல. இது ஒட்டுமொத்த மனித இனத்தோட ஒரு பொதுவான பயணம். அந்த பயணத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. பொதுவா நமக்கு எது புரியலையோ அதை நமக்கு வெளியில தேடுறது தான் மனுஷ இயல்பு. பிரபஞ்சத்தோட ரகசியம் என்ன, கடவுள் உண்மையிலேயே இருக்காரா இல்லையான்னு எல்லாத்தையுமே நாம வெளிப்புற உலகத்துல தான் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த தேடல் கடைசில நம்மள எங்க கொண்டு போய் விடுது?
ஆனா பாருங்க, பிரபஞ்சத்தோட பெரிய பெரிய புதிர்களை தேடி போற நாம நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு மிகப்பெரிய புதிரை கவனிக்கவே மறந்துடுறோம். அது என்ன தெரியுமா? அதுதான் நம்ம மனசு. சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நமக்கு ஏன் திடீர்னு கோபம் வருது? ஒரு சின்ன விஷயம் ஏன் நம்மள ரொம்ப சந்தோஷப்படுத்துது? இந்த எண்ணங்கள்லாம் எங்க இருந்து தான் வருது? நம்ம சந்தோஷம், நம்ம துக்கம், இது எதுவுமே நம்ம முழு கண்ட்ரோல்ல இல்லையே. இந்த அடிப்படை விஷயங்களே நமக்கு இன்னும் முழுசா புரியல இல்லையா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நமக்குள்ளேயே இருக்கிற இந்த சிக்கலான உலகத்தையே நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியாதப்போ, இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தையோ இல்ல கடவுளையோ நாம எப்படி புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
சோ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கடவுள், பிரபஞ்சம், பேரறிவுன்னு பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நம்ம வெளியில தேடிட்டு இருக்கோம். இது புறத்தேடல். இன்னொரு பக்கம் நம்ம உணர்வுகள், எண்ணங்கள், நம்ம இயல்புன்னு நமக்குள்ள இருக்கிற இந்த அக யதார்த்தத்தை நம்ம கண்டுக்கிறதே இல்ல. ஒருவேளை நம்ம தேடலோட திசையே மாத்த வேண்டிய நேரம் இதுதானோ?
சரி, இப்போ கடவுளுங்கிற விஷயத்த ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்கலாம். கடவுள் ஒரு தேடல் இல்ல, அது ஒரு அனுபவம்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கதான் இந்த முழு உரையாடலோட மைய புள்ளியே இருக்கு. கடவுள்ங்கிறது எங்கேயோ வானத்துல இருக்கிற ஒரு நபர் கிடையாது. அது ஒரு நிலை, ஒரு அனுபவம். இன்னும் ஆழமா சொல்லணும்னா அதுதான் உங்களோட உண்மையான இயல்பு. அதாவது நீங்க தேடுற பொருளும் தேடிக்கிட்டு இருக்கிற நீங்களும் ஒண்ணுதான்.
இது சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ எக்ஸ்னு ஒருத்தர் காணாம போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஊரே அவரை தேடுது. நீங்களும் ரொம்ப தீவிரமா அந்த தேடல்ல இறங்கிடுறீங்க.
ஆனா அந்த கதையோட ட்விஸ்டே என்னன்னா, காணாம போன அந்த எக்ஸ் வேற யாரும் இல்ல, அது நீங்க தான். இந்த உண்மை தெரியாமலே நீங்க உங்களையே வெளியில தேடிக்கிட்டு இருக்கீங்க. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? நம்மளோட கடவுள் தேடலும் பெரும்பாலும் இப்படிதான் இருக்கு.
இதே கருத்தை ஒரு அழகான ஜென் கதை மூலியமா இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். நம்ம இயல்புக்கும் நம்ம செயலுக்கும் இருக்கிற தொடர்ப இந்த கதை ரொம்ப அழகா விளக்கும்.
ஒரு ஜென் குரு இருந்தாரு. அவர்கிட்ட ஒரு சீடன் பல வருஷமா பணிவிட செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு எப்படியாவது ஞானம் அடைஞ்சிடணும்னு ஒரு தீராத ஆசை.
ஒரு நாள் அவனுக்கு பொறுமை போயிடுச்சு. நேரா குரு கிட்ட போய், குருவே, நீங்க எப்போதான் எனக்கு ஞானத்தை பத்தி சொல்லிக் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டான்.
அதுக்கு அந்த குரு ரொம்ப அமைதியா கேட்டாராம், நான் எப்போ உனக்கு போதிக்காம இருந்தேன்? சீடனுக்கு ஒரே குழப்பம்.
குரு சொன்னாரு, நீ டீ கொண்டு வரப்போ நான் அதை குடிக்கிறேன், நீ சாப்பாடு பரிமாறும்போது நான் சாப்பிடுறேன். என்னோட போதனை ஒவ்வொரு கணமும் உனக்கு நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த நொடியில சீடனுக்கு புரிஞ்சது, ஞானம்ங்கிறது எங்கேயும் போய் கத்துக்கிற விஷயம் இல்ல, நாம செய்யற ஒவ்வொரு வேலையிலயும் முழுமையா இருக்கிறது தான் ஞானம். ஆக நம்ம தேடலுங்கிற பயணம் வெளியில ஆரம்பிச்சு கடைசியில நமக்குள்ளேயே வந்து முடியுது. தெய்வீகம்ங்கிறது நாம அடைய வேண்டிய ஒரு இலக்கு இல்ல, அது நாம ஏற்கனவே இருக்கிற ஒரு நிலை. அத உணர்வதுதான் பயணம்.
சரி, இந்த முழு விளக்கத்திலிருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னென்ன? ஒன்னு, கடவுள வெளிய தேடுறத நிறுத்துங்க. ரெண்டு, தெய்வீகம்ங்கிறது ஒரு அனுபவ நிலை. அந்த அனுபவம் எப்ப கிடைக்கும்? உங்க இயல்பும் நீங்க செய்யற செயலும் ஒன்னா இணையும் போது, அதாவது நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் நூறு சதவீதம் கவனத்தோடு இருக்கும்போது அந்த அனுபவம் உங்களுக்குள்ளேயே மலரும்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் உங்க உண்மையான இயல்பும் உங்க செயலும் ஒன்னா பயணிக்குதா? இல்ல உடல் மட்டும் ஒரு வேலைய செஞ்சுகிட்டு இருக்க, மனசு வேற எங்கேயோ அலிபாஞ்சுகிட்டு இருக்கா? யோசிச்சு பாருங்க. பதில் உங்களுக்குள்ளதான் இருக்கு.